பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் சுத்த பசும்பொன் தெளித்திடும் தேன், இதயம் மகிழும் கண்கள் தெளியும், இருண்ட ஆத்மா உயிரடையும், இருண்ட ஆத்மா உயிரடையும். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். யோவான் எட்டு முப்பத்தி இரண்டு. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். ஆண்டவராகிய இயேசு இந்த வார்த்தையை சொல்லுகிறார், சத்தியத்தையும் அறிவீர்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ரெண்டாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உம்முடைய நீதி நித்திய நீதி, உம்முடைய வேதம் சத்தியம். உம்முடைய வேதம் சத்தியம் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே சத்தியத்தையும் அறிவீர்கள் என்றால் வேதத்தை நாம் அறிந்து கொள்ளுகிற அறிவை பெற்றுக்கொள்ளும் பொழுது, சத்திய வேதத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது, வேத வசனங்களாகிய சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது அந்த சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். கர்த்தருடைய வார்த்தை நம்மை விடுதலையாக்கும். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே பாவ கிரியைகளிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கிறது. அந்த வார்த்தை நம்மை பரிசுத்தமாக்குகிறது. ஆகவே தான் அந்த வசனம் சத்தியம் என்று வேதம் சொல்லுகிறது. அது நம்மை பரிசுத்தமாக்கக்கூடியது, பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடியது. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் ஆண்டவருடைய வசனங்கள் ஒரு நாள் ஒளிந்து போகாது. அவருடைய வார்த்தைகள் ஒரு நாள் ஒளிந்து போகாது. ஆகவே தான் அந்த வசனம் சத்தியம் நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்குகிறது, நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. ஆகவே வேதத்துக்கு நாம் அதிக நேரம் கொடுப்போம். வேதத்தை நம்முடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான பங்காக வைத்துக் கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் சங்கீதம் ஏழாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குறதுமாயிருக்கிறது என்று இங்கே தாவீது எழுதுகிறார். கர்த்தருடைய வேதம் குறைவில்லாதது. இந்த வேதத்தை கடைபிடித்து அதன்படி நடக்கிறவருடைய வாழ்க்கையில ஒரு குறைவும் வராது. அது குறைவற்றது. அது ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. வேத வசனங்கள் ஒவ்வொன்றும் நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. சோர்ந்து போய் பலவீனமாகி நலிந்து போயிருக்கிற ஆத்துமாவை வேத வசனங்கள் உயிர்ப்பிக்கிறது, பலனடைய செய்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியம், பேதையை அது ஞானியாக்குகிறது. ஆண்டவருடைய சாட்சியின் வசனங்கள் பேதையை ஞானியாக மாற்றிவிடுகிறது. ஆகவே கர்த்தருடைய சாட்சியின் வசனம் அவ்வளவு வல்லமை உள்ளது. ஆகவே கர்த்தருடைய வசனத்தை நாம் அதிகமாய் தியானிப்போம், முக்கியத்துவம் கொடுப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான் என்று ஆண்டவராகிய இயேசுவே இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனுமாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர்தான் நம்முடைய வழி, சத்தியம், ஜீவன். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றால் ஆண்டவராய் இயேசுவை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்தான் சத்தியம். அவருடைய வார்த்தைகள் நித்தியம். வேதம் சொல்லுகிறது, அவருடைய வார்த்தையினாலே நாம் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே கர்த்தருடைய வேதத்துக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அந்த வேதம் நம்முடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி உயர்த்தி நம்மை ஆசீர்வதிக்கும். ஆகவே அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம், அவர்தான் ஜீவனாயிருக்கிறார். ஆகவே அந்த சத்தியத்தை, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது அந்த சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். ஆண்டவராய் இயேசுதான் சத்தியம், அவர்தான் வார்த்தை. அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே குமாரன் விடுதலையாக்கினால் என்றால் ஆண்டவராய் இயேசு நம்மை விடுதலையாக்கினால் அது மெய்யான ஒரு விடுதலை. அந்த ஆண்டவராய் இயேசுதான் அவரை குறித்து சொல்லும் பொழுது நானே வழி என்று சொல்லுகிறார். அவர்தான் வார்த்தை. அந்த வார்த்தை தான் ஆதியிலே இருந்த வார்த்தை. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்த வார்த்தை. அந்த வார்த்தை மனு உரு கொண்டு நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஆகவே அந்த வார்த்தை தான் சத்தியம். அந்த சத்தியம்தான் இயேசு. அவர்தான் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். வேத வசனத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே விடுதலை பெற்று ஆண்டவருக்கு மகிமையான சாட்சியாய் நாம் எழும்பி பிரகாசிப்போம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையானை கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த பகுதியிலே விடுதலை இல்லாதபடிக்கு கட்டப்பட்ட நிலையில் இருக்கிறார்களோ, இன்றைக்கு வேத வசனத்தை முழு இருதயத்தோடு வாஞ்சித்து அதை இரவும் பகலும் தியானித்து வேதத்தில் பிரியமாயிருந்து ஒரு முழுமையான விடுதலை வெற்றியை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும். ஆண்டவரே, இந்த நாளிலே ஒவ்வொருவரும் இந்த சத்தியத்தை அறிகிற அறிவிலே வளர்ந்து வேத வசனமாகிய சத்தியத்தை முழுவதுமாய் ஏற்றுக்கொண்டு முழுமையான ஒரு விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.